இன்னைக்கு சாப்பாடு வந்தாச்சு. என்ன சாப்பாடு? அது என்ன சாப்பாடுன்னா, அந்த இன்னைக்கு வரப்பு வெட்டிக்கிட்டு இருக்கோம், வரப்பு வெட்டிக்கிட்டு இருக்கோம். மூச்சு வேற போக முடியுது. ரெண்டு நாளாக காய்ச்ச, ரெண்டு நாளாக காய்ச்ச ஒரே இருமல். இதில் வேற வேலை வேற வந்தாச்சு. இந்த இலை வேற நிற்க முடியாது பார்த்தியா, கீழ் காற்று அடிச்சிட்டு கிடக்கு. என்ன சாப்பாடுனா, இன்னைக்கு வீட்டு அரிசி இல்லை, கடை அரிசி. சோத்தை பார்த்து பிடிச்சாச்சு பற்றியலா. நம்ம வீட்டு அரிசினா மஞ்சேன்னு இருக்கும். நம்ம இதை சீவா சாப்பிடுவோம். ஒரே தலைவலி, உடம்புக்கு முடியலன்னா இந்த காய்ச்செல்லாம் வந்தால் உடனே தர்மாஸ்பத்திரி போங்க, தனியாருக்கெல்லாம் போகாதீங்க. அவங்க மாத்திரை தரது கூட ரெண்டு வாட்டி ஊசி போடணும்னு தருவாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் கவர்மெண்ட்டில் ஒரு வாட்டி போட்டால் ஓரளவுக்கு பரவாயில்ல. சிக்கன் குழம்பு என்ன தண்ணியாக வச்சு விட்டாவ இன்னைக்கு. இது எங்கள் அம்மா வச்ச குழம்பே கிடையாது, என் தம்பி கொதிக்க வச்சுருக்கான். எங்கள் அம்மா குழம்பு வச்சா அப்படி சுண்ட காயம்.
சாப்பிட கொஞ்சம் அங்கே தெளியல.
ஆ வீடியோ எடுக்கவனுக்கு சாப்பாடு சரியாக தெரியல. சாப்பாடு வீடியோ சாப்பாடு வீடியோ இங்கேப்பா வாயே கசக்கு. நல்லா தான் இருக்குது. குவாலிட்டி பிராயகரி பிராயகரி திங்க கூடாதுன்னு சொல்லும். எப்பவுமே விக்கி தான் அழுவுது. பிராயகரி திங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ குளிர்ச்சிக்கு ஹீட் வேணும் பற்றிலாம், உடம்பு ஹீட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன பண்ண, குவாலிட்டியை தான் வாங்கி சாப்பிட வேண்டியிருக்கு. உடனே என்ன வயது மாதிரி இருக்குது. ஒரு வேளை வீடியோ எடுக்க வயதானு தெரியல, என்ன இடைஞ்ச பண்ணிட்டு இருக்கான்ட்டு.
ராசா நாங்க நீங்களும் சாப்பிடுங்க ஒரு வாய். மூச்சு விட விட முடியல காய்ச்சல். நல்லா எல்லாரும் இப்போ இந்த மழை மழை காலங்களில் காய்ச்சல் ஏதாவது வந்ததுன்னா நேராக ஆஸ்பத்திரிக்கு போங்க. ஆஸ்பத்திரி தர்மாஸ்பத்திரிக்கு போங்க. தர்மாஸ்பத்திரியில் போய் போய் மாத்திரை வாங்குங்க. இப்போல்லாம் நல்லா பார்க்காங்க. நம்ம அன்னைக்கெல்லாம் நான் த தனியாரில் போட்டு கேட்கல. இன்னைக்கு காலையில் என் தம்பி கூப்பிட்டு போனான் தர்மா ஆவணம் தர்மாஸ்பத்திரிக்கு. நல்லா பார்க்காங்க. ஊசிலாம் எழுதி தந்தாங்க, ஊசிலாம் போட்டாங்க. அவங்க போ ஊசி போட்ட பிறகு தான் அந்த இருமல் கொஞ்சம் நின்றுருக்கு. வறட்டு இருமல். நேற்று விடிய விடிய உறக்கம் வேறு இல்லை. அப்பதான் நல்லா நல்லாயிருக்கு. சரி, எல்லாரும் பம்பு சாப்பிடுவாங்க. காய்ச்சல்னா பார்த்துக்கிடுங்க போதும்.